இந்த கம்பெனி ரஷ்யாவுக்கு ஒரு சீக்ரெட்டான Technology யை வித்துட்டாங்க, ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. யூகேல என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்மித் குரூப்பு கிட்ட போய் காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணி நியூயார்க் டைம்ஸ்லேருந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணீங்களா? இந்தியாவிலேருந்து அது வந்து ரஷ்யாவுக்கு போச்சா? நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்பும்போது ரஷ்யாவுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டில் போட்டிங்களா? இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. இதில் வினோதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நியூயார்க் டைம்ஸ் ஆர்டிக்கல்லையே தெளிவாக எழுதியிருக்கிறாங்க, எங்ககிட்ட எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது, இந்தியாவிலேருந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் கிடையாது. ரொம்ப காலமாக நம்ம படிச்சுட்டு இருந்ததெல்லாம் நம்ம ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம வாங்குவோம், நம்ம வந்து அமெரிக்காலேருந்து வாங்குவோம், யூரோப்லேருந்து வாங்குவோம், ரஷ்யாலேருந்து வாங்குவோம், இப்படி தான் வாங்கிட்டு இருப்போம். ஸோ முதல் முறையாக 186 காம்பேட் ஹெலிகாப்டர்ஸை HAL இதை ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு எல்லா தொழில் நிறுவனங்களையும் அடிச்சிட்டு இருக்காங்க. வணக்கம், நான் உங்கள் சி மணியன் கோபி, இது உங்கள் PositiveGeopolitics. ஸோ இப்போ நியூயார்க் டைம்ஸில் ஒரு சென்சிட்டிவான ஒரு ஆர்டிகல் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவோட HAL, அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், இது வந்து இந்தியாவோட நவரத்ன கம்பெனிகளில் ஒன்று, ரொம்ப முக்கியமான ஒரு கம்பெனி, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங். இந்த கம்பெனி ரஷ்யாவுக்கு ஒரு சீக்ரெட்டான Technology யை வித்துட்டாங்க, ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ எல்லாருக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வார் நடந்துட்டுருக்கு. இந்த ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டாக அமெரிக்கா, யூரோப் எல்லாருமே வந்து நிறைய சாங்ஷன்ஸ் வச்சுக்கிறாங்க. நீங்கள் ரஷ்யாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா யூரோப் பக்கத்தில் இருக்க நாடு வந்து உக்ரைன். அப்போது இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரஷ்யா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே ஒன்று திரண்டு இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த டயத்தில் ரஷ்யாவுக்கு நம்ம ஏற்கனவே சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நம்ம நியூட்ரலாக தான் இருக்கிறோம், நம்ம வந்து போர் தடுக்கிறதுக்கு தான், நம்ம வந்து பீஸ்க்காக தான் நம்ம போராடுறோம் அப்படின்னு நம்ம ஏகப்பட்டதை சொன்னாலுமே, ஒரு சில அந்த நாடுகளில், மேலே நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில ஃபோர்ஸஸ் என்ன ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புகிறாங்கன்னு சொன்னால், இந்தியா வந்து ரஷ்யா சைடு இருக்கிறாங்க, இந்தியா வந்து போருக்கு அகெயின்ஸ்டாக இல்லை போருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, அஃப்கோர்ஸ் நம்மளுடைய ராஜதந்திர geopolitics மூலமாக நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா புரிய வைக்கிறோம். இல்லை நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கும் க்ளோஸ்ன்னு சொல்ல முடியாது, உக்ரைனுக்கும் நாங்கள் வந்து சப்போர்ட் சொல்ல முடியாது, நாங்கள் நடுநிலையாக இருக்கிறோம்னு சொல்ல முடியாது, நாங்கள் வந்து பீஸ்க்காக போராடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பிரதமர்லேருந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் இப்படி ஒரு நியூஸ் ஆர்டிகல். அப்போ இது உடனடியாக நம்ம தரப்புல என்ன பண்ணிட்டோம்னு சொன்னால், இல்லை எங்கள் HAL இருந்து ரஷ்யாவுக்கு எந்த விதமான எந்த ஒரு சீக்கிரட் Technology யும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படலை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. சரி, இது ஃபஸ்ட்டு என்ன, நம்ம எப்படி நம்ம சீக்ரெட் Technology யை வந்து நம்ம எப்படி HAL Russia கொடுக்குறோம்னு சொன்னால், அப்போ ரஷ்யா வந்து நம்மளோட டெக்னாலஜிக்கலி பின்தங்கி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ நம்ம அவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கோமா? ஏன்னா நம்மளே ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ரஷ்யா கிட்ட இருந்து தான் நிறைய டிஃபென்ஸை வந்து நம்ம இறக்குமதி பண்ணுறோம். மிசைல் டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஃபைட்டர் ஜெட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறையா நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து நம்மளோட ரஷ்யா வந்து டிஃபென்ஸில் அட்வான்ஸாக தான் இருக்காங்க. அப்போது நம்ம கிட்ட இருந்து எப்படி போகுங்கிற ஒரு பேசிக் கேள்வி வருது இல்லையா? ஸோ இதுக்கு அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யூகேல ஒரு ஸ்மித் குரூப் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்களும் வந்து இந்த HAL மாதிரி ஒரு defence technology, aeronautical technology firm. So அந்த ஃபேர்ம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2023-24 இந்தியாவுக்கு ஒரு சில சீக்ரெட் பார்ட்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இது வெப்பன்னு சொல்ல, இது பிளாங்கா டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. அது என்னவா இருக்கலாம்னு சொன்னால், இது எப்படி தயார் பண்ணுங்கிறதுக்கு உண்டான கோடாக இருக்கலாம், இல்லாட்டி யூரோப்பில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஒரு சில விஷயங்களை பற்றின சீக்ரெட் டேட்டாவாக இருக்கலாம். இது பேசிக் அப்படியே சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை யூகேலேருந்து இந்தியா கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்தியா வந்து எந்த மாதிரியான நாடு இல்லைன்னு சொன்னால், சாங்ஷன் விதிக்கப்பட்ட ஒரு நாடும் கிடையாது, சாங்ஷன் விதிக்கப்பட்ட கம்பெனி HALலும் கிடையாது. அதனால் அவங்க வந்து 2023 கொடுத்துருக்குறாங்க. இவங்க கொடுத்ததை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், நம்ம வந்து ரஷ்யா கொடுத்துட்டோம் அப்படின்னு தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதில் வினோதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நியூயார்க் டைம்ஸ் ஆர்டிக்கல்லையே தெளிவாக எழுதியிருக்கிறாங்க, எங்ககிட்ட எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது, இந்தியாவிலேருந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் கிடையாது, என்ன போயிருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்மித் குரூப்லேருந்து ஒரு சீக்கிரட்டான விஷயங்கள் HALக்கு போயிருக்குது. அது போகி ஒரு 2-3 நாளில் வந்து இந்தியாவிலேருந்து ரஷ்யாவுக்கு ஒரு ஷிப்மெண்ட் HALலேருந்து போயிருக்குது. அப்போது இதாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம், ஏன்னா அந்த ப்ராடக்ட் கோட் அதே மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஃபிலிம்ஸி கிரவுண்டில் எந்த ஒரு ப்ராப்பரான ஆதாரமுமே இல்லாமல், இப்போ ஹிண்டன்பர்க்லாம் சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு மாதிரி ஒரு பேசிக் எந்த வித ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு வந்து நியூயார்க் டைம்ஸ் வச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு ஆதாரமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு யார் வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, கனடா கவர்மெண்ட் வச்சுருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை வந்து இந்தியன் கவர்மெண்ட் தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. இப்போது அது எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆச்சுன்னு சொன்னால், அமெரிக்காவும் சேர்ந்ததுக்கு அப்புறமா கனடாவோட ஜஸ்டின் ட்ரூடோவே பதவியிலேருந்து வெளியே போகிற அளவுக்கு அது பெரிய பிரச்சனையாச்சு. இது வந்து அது கவர்மெண்ட்டே பேசுச்சு. இது வந்து ஒரு மெயின் நியூஸ் ஆர்டிக்கல் பப்ளிஷ் ஆயிருக்கு. அப்போ நம்ம முதல் கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னு சொன்னால், நம்ம என்னதான் Technology ரஷ்யாலேருந்து வாங்குறோம்னாலுமே இது எப்படி கொடுக்குறோம்னு சொன்னால், யூகேலேருந்து வாங்கி நம்ம மூலம் ரூட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பிளாக் மணிலாம் ரூட் பண்ணுவாங்க இல்லையா, பொதுவாக இங்கேருந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு போகும், மிடில் ஈஸ்ட்லேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும், அப்போ எங்கேருந்து போச்சுன்னு தெரியாதுங்கிற மாதிரி யூகேலேருந்து நம்ம HALக்கு வந்து HALலேருந்து போயிருக்குன்னு முதல் குற்றச்சாட்டு. ஸோ இதான் அவங்களுடைய பதில். அதாவது நீங்கள் ரஷ்யாவுக்கு கிட்ட டிஃபென்ஸ் வாங்கினாலும் சரி, இது மூலமாக நீங்கள் அவங்களுக்கு சீக்கிரட்டாக அனுப்பிச்சிருக்கீங்கிறாங்க ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு. இன்னொன்று நம்ம என்ன யோசிக்கணும்னு சொன்னால், எதுக்கு இப்படி ஒன்று வருது? ஏன்னா அவங்கள்ட்ட ஆதாரம் இல்லை, இதை அனுப்பணுன்றதுக்கு ப்ரூஃப் கிடையாது. அப்படி இருந்தாலும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம நாட்டில் ஏதாச்சும் ஒரு துறை வளருதுன்னு சொன்னால் அந்த துறை மேலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும், அதை பாதிப்பு ஏற்படுத்தணும், அதை அடிக்கணுங்கிறது வந்து எல்லாருடைய ஜியோ பாலிட்டிக்ஸில் இவங்க கையாளுற ஒரு வெப்பன் வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும் ரெண்டு மேஜர் நிறுவனங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஏர்பஸ், இன்னொன்று வந்து போயிங்னு சொல்லிட்டு. ஏர்பஸ் வந்து யூரோப்பியன் நிறுவனம், போயிங் வந்து அமெரிக்க நிறுவனம். இவங்க ரெண்டு பேரும் வந்து நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து சேல் பண்ணக்கூடிய விஷயங்கள். நம்ம கூட அவங்க போயிங் கிட்ட வந்து ஏர்கிராஃப்ட்ஸை ஆர்டர் பண்ணுறோம். ஆனால் இப்போ HAL வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நம்மளோட ஜியோ பொலிட்டிக்கல் விஷயங்கள்னால பல நாடுகளோட நம்மளுக்கு இருக்கிற நல்ல உறவுகள்னாலையும் நம்மளும் கற்றுக்கிட்டு வர்றதுனாலையும் மேக் இன் இந்தியாவை நம்ம ஃபோர்ஸாக புஷ் பண்ணுறதுனாலையும் HAL வளர்ந்துட்டுருக்கு. ஸோ HAL வளர வளர இப்போ ரீசெண்டாக எந்தளவுக்கு வளர்ந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 156 காம்பேக்ட் ஹெலிகாப்டர்ஸ் ஸோ நம்ம ரொம்ப காலமாக நம்ம படிச்சுட்டு இருந்ததெல்லாம் நம்ம ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம வாங்குவோம், நம்ம வந்து அமெரிக்காலேருந்து வாங்குவோம், யூரோப்லேருந்து வாங்குவோம், ரஷ்யாலேருந்து வாங்குவோம், இப்படி தான் வாங்கிட்டு இருப்போம். ஸோ முதல் முறையாக 186 காம்பேட் ஹெலிகாப்டர்ஸை HAL நிறுவனமே வந்து தயார் பண்ண போது, அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஃபாரின் அசிஸ்டன்ஸ் இருக்க போது, இருந்தாலுமே இதோடைய $7 பில்லியன் இந்த கான்ட்ராக்டோட வேல்யூ $7 பில்லியன். ஒரு பில்லியன் டாலருங்கிறது 100 கோடி டாலர்ஸ். ஸோ 8,000 கோடி, 8,000 × 7 ஒரு 50-60,000 கோடிக்கான ஒரு கான்ட்ராக்ட் வந்து நம்ம உள்நாட்டில் தயார் பண்ண போகிறோம். இதான் மேக் இன் இந்தியா. ஸோ இது வந்து அந்த நாடுகளில் உள்ள மெயின் நிறுவனங்களுக்கும் சரி நாடுகளுக்கும் சரி பொறுக்க முடியல. அப்போது $7 பில்லியன் வந்து அவங்களே பண்ணிட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் லாஸ். நீயே பண்ணிட்டேன்னா அப்போ நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், அது ஒரு லாஸ். செகண்ட் லாஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் இது ஒன்று ஒரு அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டோம்னாலே பயங்கர எக்கனாமிக்கலாகவும் பயங்கர சூப்பராகவும் நம்ம பண்ணுறது கற்றுட்டே இருப்போம். இப்போ ஸ்பேஸ்லாம் பார்த்துட்டோம்னு சொன்னால் அமெரிக்க ஸ்பேஸாக இருந்தாலும் சரி, ரஷ்யன் ஸ்பேஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட நம்ம 10ல் 1 பங்கு காசுலேயே நம்ம செலவு பண்ணிகிட்டே நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இது மாதிரி டெஃபென்ஸ் மெக்கானிசம்லேயும் நம்ம வந்து ஒரு கிராக் பண்ணிட்டோம், நம்ம ஒரு அட்வான்ஸ்மெண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் உலக நாடுகளில் எல்லாருமே வந்து நம்ம தான் காம்படிட்டிவாக நம்மளால் ப்ரைஸிங் கொடுக்க முடியும். ஸோ நம்மளோட உள் தேவையை மட்டும் நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறது மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம உள் தேவையை தாண்டி உலக நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் அவங்களுடைய பிஸ்னஸ் அடிபட்டது இல்லையா? ஸோ இது ஒன் ஆஃப் the முக்கியமான காரணங்கள். இப்போ ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, இதை ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு எல்லா தொழில் நிறுவனங்களையும் அடிச்சிட்டு இருக்காங்க. இதுவே இதில் ஒரு தொழிலும் உள்ள அடங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரஷ்யா உக்ரைன் வாரில் என்ன பண்ணாங்க, ரஷ்யாவில் இருக்க பிஸ்னஸ் எல்லாத்துக்கு மேலேயும் சாங்ஷன்ஸ் வச்சாங்க. இதை சாக்கா வச்சுட்டு ரஷ்யா கூட யாரெல்லாம் உறவு கொண்டாடுறீங்களோ, ரஷ்யா கூட யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த நிறுவனங்கள் மேலெல்லாம் கூட சாங்ஷன்ஸ் வைக்க ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரஷ்யாவுக்கு வந்து ஒரு கம்பெனி ரெஃப்ரிஜிரேட்டர் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு சொன்னால் அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த கம்பெனி மேலே கூட சாங்ஷன் வைப்பாங்க. ஏன்னு சொன்னால் இந்த ரெஃப்ரிஜிரேட்டரை அவங்க ஆர்மியில் கூட யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அது ஒரு வேகான விஷயம். நீங்கள் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பொருளை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து அவங்களுடைய கிளாஸ். இந்த கிளாஸில் நீங்கள் எப்படி உள்ளே போவீங்க? ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ரெஃப்ரிஜிரேட்டர் எதுக்கு யூஸ் பண்ணலாம்? நீங்கள் சிவில் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம், மிலிட்டரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அது கூட வேணாம், ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. ஒரு பென்சிலை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா கூட அதை மிலிட்ரியில் கூட அந்த பென்சில் யூஸ் பண்ணப்படலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டத்தில் உள்ள ஓட்டைகள் மூலமாக இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தொழில் பயங்கர பல தொழில்கள் மேலே சாங்ஷன் வச்சு நம்ம நாட்டிலேயே நம்ம 4 கம்பெனி மேலே சாங்ஷன் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த போரை பயன்படுத்தி அவங்க தொழில் நிறுவனங்களை வளர்க்குறதுக்கும் சரி, அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்களை அமுக்கிறதுக்கும் இதை முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதே வாய்ப்பாக பயன்படுத்தி HAL மேலேயும் சாங்ஷன் விதிச்சிட்டோன்னு சொன்னால் திரும்ப பழையபடி இவங்க வந்து ஏர்கிராஃப்ட் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் நம்மக்கிட்டே அவங்க வந்து டிபெண்ட் ஆகிருப்பாங்க, அவங்களோட HAL வளராது இப்படிங்கிற ஒரு அர்த்தம் இதுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அதை நம்ம நாட்டிலேருந்து என்ன பண்ணுறோம்னு சொன்னால் முறி அடிச்சிட்டு இருக்கோம். எடுத்த உடனே நம்ம பிளாட்டண்ட்டாக அதை வந்து நிராகரிச்சிட்டோம், அப்படிலாம் ஒன்றும் பண்ணப்படலை அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி கனடா அவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கும்போதும் நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம இப்போ we are in safe hands. இதெல்லாம் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது நம்மளுக்கு தெரியுது.
என்ன சொல்கிறது, என்ன மாதிரியான சூழ்ச்சிலாம் நடந்துட்டுருக்கு, நம்ம எப்படிலாம் அதை தடுத்துட்டு இருக்கோன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் கூட அடுத்து என்ன வரப்போகுதுன்னு சொன்னால், ரஷ்ய அதிபர் பூட்டின் வந்து இந்தியாவுக்கு வரப்போகிறாரு. ஸோ அது வந்து என்ன மாதிரியான ஒரு உலகத்தில் என்ன மாதிரி ஒரு ரிப்ளிங் எஃபெக்ட் கொண்டு பண்ணும், எல்லோரும் எப்படி பார்க்க போகிறாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இந்த HAL விஷயம் பொறுத்த வரைக்குமே அடுத்தடுத்து அப்டேட் வரும். ஏன்னா இப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, ரஷ்யாவிலேருந்து அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை வரதா போகுது. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் சைட்லேருந்து, இப்போ அமெரிக்கா கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த எஃபெக்ட்டுமே இல்லை, யூகே கவர்மெண்ட் சைடில் எஃபெக்ட் இல்லை. இப்போ யூகேல என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்மித் குரூப்பு கிட்ட போய் காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி நியூயார்க் டைம்ஸ்லேருந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணீங்களா, இந்தியாவிலேருந்து அது வந்து ரஷ்யாவுக்கு போச்சா, நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்பும்போது ரஷ்யாவுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டில் போட்டிங்களா, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ ஸ்மித் குரூப் சரியாக சொல்லிட்டாங்க, அதை பற்றிலாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, ரஷ்யாவுக்கு போச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரம் எந்த ஆதாரமும் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் இந்தியா கொடுத்தோம் அவ்வளோதான், அது ஒரு ப்ராப்பர் பிஸ்னஸ் டீலிங் தான், அதுக்கு மேலே எந்த பதிலும் சொல்ல முடியாதுன்னு அவங்க கட்டண்டேட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ இனி ஒரு ஒரு நாடுகளும் இதோட கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. இது ஒரு முக்கியமான பங்காக பார்க்கப்படும். ஏன்னா ஸ்பேஸ்க்கு அடுத்து டிஃபென்ஸில் வந்து HALங்கிறது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இந்திய மக்கள் அவ்வளோ பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து அதில் நம்ம அதுக்கு அந்த அந்த நிறுவனத்து மேல் நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அது நாளைக்கு பின்ன நம்மளோட எக்கனாமியை ஓவராலாக பூஸ்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்து மேலே இப்போ ஒரு தாக்குதல். ஏன்னா இப்போ அதானிங்கிறது ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், அது மேலே தாக்குதல் பண்ணாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் மேலே தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி நம்ம வந்து தடுக்க போகிறோம், எப்படி இதுக்கு அடுத்தடுத்து நகரப்போகுதுங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் நீங்கள் இணைஞ்சிருங்க. நம்ம வந்து பாசிட்டிவ் ஜியோ பாலிடிக்ஸ்னு சொல்லிட்டு உலக அரசியல் பற்றி மட்டும்தான் இந்த சேனலில் பேச போகிறோம். ஸோ உங்களுக்கு உலக அரசியல் மேலே, உலகத்தில் சுற்றி நடக்கிற விஷயங்கள் மேலே உங்களுக்கு ஆர்வம் இருக்குதுன்னு சொன்னால், நம்ம வந்து நம்ம சேனலில் இந்தியாவோட பார்வையில் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டே கனெக்டட். சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது யாருக்கா இன்ட்ரெஸ்டட் நினச்சிங்கன்னா அவங்க 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Geopolitics வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.